Hi friends, welcome to SABEENA SAMAYAL. இன்றைக்கி ஒரு நடக்கலை வச்சு ஒரு நடக்கலை காரப்பொடி தாங்க இன்றைக்கி செய்ய போகிறோம். நடக்கலை நான் ஒரு 1/4 கிலோ எடுத்திருக்கேன். அப்புறம் தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாங்க. இது வறுத்த நடக்கடலை தான். எள் வந்து ஒரு 3 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். வர மல்லி ஒரு 3 டீஸ்பூன் எடுத்திருக்கேங்க. வெள்ளை உளுந்து ஒரு 3 டீஸ்பூன், கடலப்பருப்பு ஒரு 3 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். அப்புறம் காஷ்மீர் சில்லி மிளகாவும் நார்மல் காரமாக இருக்க மிளகாவும் சேர்த்து ஒரு 10 மிளகா எடுத்திருக்கேன். ஜீரகம் வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகா சேர்த்திக்கோங்க. ஜீரகம் ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். பெருங்காயத்தூள் வந்து நம்மளுக்கு தேவையான அளவு. இப்போ வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வடைச்சட்டியில் நம்ம ஏற்கனவே வறுத்த கடலையாக இருந்தாலும் இது வந்து கொஞ்சம் நம்ம வறுத்துக்கலாம். ஒரு நிமிஷம் மட்டும் வறுத்து ஆற வச்ச நடக்கலையை. அதுக்கப்புறம் நம்ம வர மிளகாவும் ரெண்டும் சேர்த்தி இப்போ போட்டிருக்கேங்க. அந்த மிளகாவும் நல்லா வறுத்தாச்சு. ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். கடலப்பருப்பு அதே மாதிரி ஒரு வடைச்சட்டியில் போட்டு நல்லா கருகு விடாமல் வறுத்து எடுத்துக்கலாம். அதையும் ஒரு பிளேட்டில் மாற்றிட்டேன். உளுந்து கூட ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்திருக்கேங்க. அந்த புளியும் அதோடய உளுந்து கூடயே போட்டு வறுத்துக்கலாம். வறுத்து இப்போ அதையும் மாற்றியாச்சு. ஜீரகம் உளுந்து ரெண்டுமே இப்போ வறுத்து எடுத்தாச்சுங்க. இந்த பக்கம் வந்து நம்ம மல்லி வர மல்லியும் பூண்டு பல் எல்லாம் போட்டு இப்போ வறுத்தாச்சு. இப்போ எள் தனியாக போட்டு வறுத்து எடுத்தாச்சுங்க. இப்போ நான் எதுவுமே கருக விடக்கூடாது, நல்லா வறுத்தாச்சு. நல்லா ஆற வச்சுக்கலாங்க. ஒரு பிளேட்டில் போட்டு ஆறுனது இதை அரைச்சிக்க வேண்டியதான். டக்குன்னு செஞ்சிடலாம். நம்ம வறுக்கிறது மட்டும்தாங்க டைம் எடுக்கும். அரைச்சி வச்சிட்டோம்னா நம்ம இந்த சாப்பாட்டுக்கு நம்ம வெறும் சாப்பாடு மட்டும் வச்சுருந்தோம்னா இந்த பொடி வந்து ஒரு 2 டீஸ்பூன் போட்டு நெய் அல்லது நல்லெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் இது மூணில் ஏதோ ஒன்று யூஸ் பண்ணி கொஞ்சமாக இந்த பொடியும் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. குழம்பே தேவையில்லை, ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ தேவையான அளவு பெருங்காயத்தூள் போட்டாச்சு. இன்ஸ்டண்ட்டாக இந்த பொடி இருந்துச்சுனாவே போதுங்க, குழம்பே தேவையில்லை. நம்ம வீட்டில் ஈஸியாக நம்ம டிஃபனுக்காகட்டும் எல்லாத்துக்குமே இப்போ பயன்படுத்திக்கலாம். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நடக்கலை நல்லா எல்லாமே இப்போ வறுத்து வச்சுருக்க பொருள் எல்லாமே ஆறிடுச்சுங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். மிக்ஸி ஜாரில் போட்டு பாருங்கள், இந்த அளவு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு நடக்கலை காரப்பொடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆறுனதும் இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் டப்பா அல்லது வேறு ஏதோ சில்வர் டப்பா இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம போட்டு அடைச்சி வச்சிட்டோம்னா 6 மாதம் ஆனாலும் இது கெட்டு போகாது. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம குழம்பு வைக்கிற டைமில் இது நம்மளுக்கு நல்லாவே யூஸ் ஆகும். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி டப்பாவில் போட்டு அடைச்சி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.